இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது நட்சத்திரங்களையும் விண்மீன் தொகுதி கூட்டங்களை பற்றி மட்டும்தான், ராசி ஜாதகம் பற்றி இல்லை. This is unsigned. மகர ராசி நேயர்களே, வானத்தில் பெயர் சூடியிருக்க எண்பத்தெட்டு கான்ஸ்டலேஷன் விண்மீன் தொகுதி கூட்டங்களில் நாற்பதாவது பெருசாகவும் பன்னெண்டு ஜோடியாக் சைன் கான்ஸ்டலேஷனில் ஒன்பதாவது பெருசாகவும் இருக்கக்கூடிய இந்த கேப்ரிகார்னஸ் மகர கான்ஸ்டலேஷன் ஓரளவுக்கு பெருசு அண்ட் ஈஸியாக கண்டுபிடிக்கக்கூடிய ஒரு கான்ஸ்டலேஷன் தாங்க. கேப்ரிகார்னஸ்னா கொம்பு வச்ச ஆடு, ஹார்ன்டு கோட் அப்படின்னு அர்த்தமா. கிரேக்க புராணங்களின்படி பேனுங்கிற ஒரு கடவுள் இருந்திருக்காரு. அந்த கடவுள் வந்து பார்த்தீங்கன்னா உருவ மாற்றம் பண்ணக்கூடியவர். ஒரு முறை ஒரு மிகப்பெரிய மிருகம் இவரை துரட்ட என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் பேனிக் ஆயிட்டாராம். பேனுங்கிற வார்த்தையிலேருந்து தான் பேனிக் வந்ததாக சொல்லுவாங்க. வைஸ் வர்சா மேபி பேனிக்குங்கிற வார்த்தையிலேருந்து கடவுளோட பேனுங்கிற வார்த்தை போயிருக்கலாம். அவர் அந்த மிருகத்தை பார்த்து பதட்டப்பட்டு டக்குன்னு இந்த மாதிரி என்ன உருவத்துக்கு மாறுறதுன்னு தெரியாமல் பாதி ஆடாகவும் பாதி மீனாகவும் மாறி அங்கே நீந்தி எஸ்கேப் ஆயிட்டாராம். இதை பார்த்து ஜியூஸ் விழுந்து விழுந்து சிரிச்சாராம். ஸோ அதனாலேயே இந்த கடவுளோட அந்த உருவத்தை வானத்தில் பதிய வச்சதான் சொல்லப்படுது. அதை தான் கேப்ரிகார்னஸாக மாறிக்கிறதா சொல்லுவாங்க. தமிழில் மகரம், மகரம்னா ஆற்றுப்படுகை இல்லைனா கடலில் வாழக்கூடிய ஒரு விசித்திரமான மிருகம்னு அர்த்தம். அது கொம்பு வச்ச ஆடாக இருக்கணுங்கிற அவசியம் கிடையாது. ஒரு முதலையாகவோ ஒரு டால்ஃபினாகவோ கூட இருக்கலாம் சொல்லி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. சுமேரியர்களை பொறுத்த வரைக்கும் இதை ஷாபா ரூ அப்படின்னு சொல்லி கூப்பிட்டுருக்காங்களாம். கிட்டத்தட்ட ஆடும் மீனும் கலந்த கலவை தான். ஸோ அவங்களும் அதை தான் ஃபாலோ பண்ணியிருக்காங்க. கிரேக்கர்கள் அங்கேருந்து எடுத்திருக்காங்க. தமிழர்களும் மோஸ்ட்லி இதை ஆற்றுப்படுகை இல்லைனா கடலோடு ஒப்பிட்டு பார்க்கும்போது இது கிட்டத்தட்ட அந்த கடல் சம்மந்தப்பட்ட ஒரு கான்ஸ்டலேஷனாக தாங்க அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் இதை தொடர்ந்து அக்வாரியஸ், அதை ஃபாலோ பண்ணி பீசஸ், மீனம், இது ரெண்டுமே கடல் இல்லைனா தண்ணீர் சம்மந்தப்பட்ட கான்ஸ்டலேஷனாக இருக்க அந்த காரணத்தினால நிலத்திலிருந்து தண்ணீருக்கு மாற்றப்படுற அந்த டிரான்சிஷன் விண்மீன் தொகுதியாகவும் இது பார்க்கப்படுது. ஸோ எப்படி பார்த்தாலும் ஒரு விசித்திரமான உருவத்தை தான் கொடுத்துருக்காங்க. அந்த உருவம் வானத்தில் தேடுற அந்த நட்சத்திர கூட்டங்களை உங்களுக்கு தென்படுமான்னு கேட்டிங்கன்னா வாய்ப்பே கிடையாது. இதை கண்டுபிடிக்கிறது ரொம்பவே ஈஸிங்க. மில்கி வே, அதுவும் நீங்கள் லைட் பொல்யூஷன் இல்லாத இடத்துல மில்கி வேவை டக்குன்னு பார்த்துடலாம். மில்கி வேல தான் இந்த டீபாட் கான்ஸ்டலேஷன் சஜிடேரியஸ் தனுசு ராசியை உங்களால் ஃபார்ம் பண்ண முடியும். டீபாட்டை கண்டுபிடிச்சிட்டிங்கன்னா அந்த பக்கத்துலேயே தான் ஒரு ட்ரையாங்கிள் ஷேப்பில் இந்த கேப்ரிகார்னஸ் கான்ஸ்டலேஷன் இருக்கும். லைட் பொல்யூஷன் இருக்க இடத்துலையும் இது ஓரளவுக்கு தெளிவாக உங்களால் பார்க்க முடியும். ஏன்னா இதில் இருக்கக்கூடிய அந்த நட்சத்திரங்கள் ஓரளவுக்கு அடுக்கடுக்காக பக்கத்து பக்கத்துலேயே அமைஞ்சிருக்கும். ஒரு வித்தியாசமான ட்ரையாங்கிள் ஷேப், ட்ரையாங்கிள்னு சொல்ல முடியாது, ஒரு பூமராங் மாதிரியான வளரி மாதிரியான ஒரு ஷேப்பை இது தெளிவாகவே எடுக்கும். அந்த ஒரு மூணு பாயிண்ட்டை கண்டுபிடிச்சிங்கனாலே ஈஸியாக அந்த கான்ஸ்டலேஷனை வரைஞ்சிடலாம். அண்ட் ஓரளவுக்கு இது சின்னதாக இருக்க அந்த காரணத்தினால பார்த்தோன்னே அந்த ஸ்ட்ரக்சரை உங்களால் நோட் பண்ண முடியும். என் கணக்கே இதை எப்படி பார்த்தாலும் ஆடு போல தெரிலங்க, பூமராங் போல தான் இருக்குது. பழங்காலத்தில் இது எப்படி ஆடாக பார்த்தாங்கன்னு சத்தியமாக ஐடியா இல்லைங்க. ரொம்ப ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான கான்ஸ்டலேஷன். ஆனால் சில கிரேக்கர்கள் இந்த ட்ரையாங்கிள் ஷேப்பை போர்ட்டல் டு ஹெவனாக பார்த்துருக்காங்க. அதாவது இறந்தவர்கள் இந்த ட்ரையாங்கிளுக்குள்ளே போய் ஆஃப்டர் லைஃப், அதாவது சொர்க்கத்தை அடைவாங்களாம். ஸோ அது மாதிரி ஒரு வித்தியாசமான ஷேப்பாகவும் அது கன்சிடர் பண்ணப்படுது. பல நாகரிகங்களில் விதவிதமான கதைகள் சொல்லப்படுதுங்க. Four one four square degrees வானத்தை இது வந்து ஹோல்ட் பண்ணியிருக்க அந்த காரணத்தினால பழங்காலத்திலே இதை வந்து தெளிவாக கண்டுபிடிச்சிட்டாங்க தான் சொல்லணும். One of the Oldest constellation. இதை பற்றின நிறைய ரெக்கார்ட்ஸ் பல கல்ச்சரில் கிடச்சிருக்கு. இந்த விண்மீன் தொகுதியோட மிக பிரகாசமான நட்சத்திரம் டெனிப் அல்கேடி. அதுக்கான அர்த்தம் ஆடோட வால். இந்த கான்ஸ்டலேஷனை அந்த ஆட்டோட வாலுங்கிற மாதிரி தான் கன்சிடர் பண்ணுறாங்க. நம்ம பூமியிலிருந்து கிட்டத்தட்ட முப்பத்தி ரெண்டு ஒளியாண்டுகள் தள்ளி இருக்கு. இது ஒரு முழு ஃபுல் ஃபெச்டு ஸ்டார் சிஸ்டம். ஒரு பைனரி ஸ்டார் இருக்கு. அதில் அந்த டெனிம் அல்கேடி பார்த்தீங்கன்னா பைனரி ஸ்டாரை சுற்றி வரக்கூடிய ஒரு நட்சத்திரமாக இருக்கான். Magnitude two point eight one, கொஞ்சம் பிரகாசம் தான். அண்ட் அந்த பைனரி ஸ்டார் சிஸ்டத்தை விடவும் இது மிக பிரம்மாண்டம்ங்கிறது கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. இதுக்கு பக்கத்தில் அந்த பைனரி ஸ்டார் சிஸ்டம் இதை சுற்றி வர அந்த காந்தனால அப்பப்போ இதோடைய மேக்னிடியூட் குறைஞ்சு ஏறுமா. ஸோ கிட்டத்தட்ட வேரியபிள் ஸ்டாருங்கிற ஒரு ஃபீல் உங்களுக்கு கொடுக்கலாம். பட் உண்மையிலே வேரியபிள் கிடையாது. சில சமயத்தில் இந்த நட்சத்திரத்தோட அந்த பிரகாசம் மறைக்கப்படுது, அவ்வளோதான். இதை தான் ஆல்கோல் டைப் வேரியபிள் அப்படின்னு சொல்லுவாங்க. அதை தொடர்ந்து டாஹிப் பீட்டா கேப்ரிகானி நம்ம பூமியிலிருந்து கிட்டத்தட்ட முந்நூற்றி நாற்பது ஒளியாண்டுகள் தள்ளி இருக்கு. இதுவும் ஒரு மல்டிபிள் ஸ்டார் சிஸ்டம். அண்ட் இதுடைய பேருக்கு அர்த்தம் த புச்சர், கறி வெட்டுறவன் சொல்லி பேர் வச்சிருக்காங்க. மேபி லைக் அந்த ஆடை கறி போட்டுருவாங்களோ. இது பைனரி கிடையாது, ட்ரிபிள் கிடையாது, அதுக்கும் மேலே ஃபைவ் ஸ்டார் சிஸ்டம், அஞ்சு நட்சத்திரங்கள் ஒரே இடத்துல தங்களை தானே சுற்றி வளம் வந்துட்டு இருக்கு. Beta Capricorni A, Beta Capricorni B, இது ரெண்டுத்தையுமே ஒன்றா சேர்த்து டஹிப் ஸ்டார் ஏன்னு சொல்லுவாங்க, இல்லை டஹிப் மேஜர் ஏன்னு சொல்லுவாங்க. அதை தான் நம்ம பூமியில இருந்து கொஞ்சம் தெளிவாக பார்க்க முடியுது. அது ரெண்டுமே ஒரே நட்சத்திரம் போல தான் உங்களுக்கு தெரியும். சில சமயங்களில் இது ஒரு பைனரி ஸ்டார் எஃபெக்ட்டுமே கிரியேட் பண்ணுன்னு சொல்லுவாங்க. இதை தொடர்ந்து இன்னொரு பைனரி ஸ்டார் வந்து பார்த்தீங்கன்னா பக்கத்தில் சுற்றிட்டு இருக்கு, டஹிப் மைனர்னு சொல்லுவாங்க. இது ரெண்டும் ஒவ்வொன்றும் சுற்றி வரதுக்கே கிட்டத்தட்ட ஏழு லட்சம் வருஷங்கள் ஆகுமா. இந்த டஹிப் பீட்டா கேப்ரிகானி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சூரியனை காட்டிலும் முப்பத்தஞ்சு மடங்கு பெருசு, அறுநூறு மடங்கு அதிக வெளிச்சத்தை வெளிப்படுத்துது. செகண்ட் ஆரஞ்சு பிரைட் ஜெயிண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. மிக பிரம்மாண்டமான ஒரு நட்சத்திரம் தாங்க. டஹிப்பை சுற்றியே இன்னும் ரெண்டு பைனரி பேர் வந்து இருக்க மாதிரி சொல்கிறாங்க. ஸோ டெக்னிக்கலாக இந்த டஹிப் வந்து மல்டிபிள் ஸ்டார் சிஸ்டம், ஒரு கூட்டு குடும்பமாக தான் வாழ்ந்துட்டு இருக்குன்னு சொல்லலாம். அதை தொடர்ந்து ஆல்கைடி கிட்டத்தட்ட நூற்றி ரெண்டு ஒளியாண்டுகள் நம்ம பூமியில தள்ளி இருக்கு. அண்ட் இதுடைய மேக்னிடியூட் த்ரீ பாயிண்ட் ஃபைவ்னு சொல்கிறாங்க. சூரியனோட எட்டு மடங்கு பெருசு அண்ட் ரெண்டு மடங்கு அதிக நிறை கொண்டு இருக்கு. ரொம்பவே ஸ்லோ ஸ்பின்னராங்க, மெதுவாக சுற்றக்கூடியதான். Two point seven kilometre per second வேகத்தில் தன்னை தண்ணி சுற்றி வருது. அண்ட் இதுடைய வயசு கிட்டத்தட்ட நூறு கோடி இருக்குமா. அல்கைடினா த கோட்டுன்னு அர்த்தம். ஸோ இதுதான் உண்மையான த கோட் நட்சத்திரம். ஸோ வானத்தில் நீங்கள் யாரையாச்சும் கோட்டுன்னு சொல்லி கன்சிடர் பண்ணணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா அது நீங்கள் கேப்ரிகானஸில் தான் பார்க்க முடியும். இந்த கோட்டுன்னு சொல்லி ஆல்கைடி நட்சத்திரம் அங்கே தாங்க இருக்குது. ஆல்கைடியுமே தனியாக ஒன்றும் இல்லை, அது கூடவே ஒரு பைனரி ஸ்டார் சிஸ்டமும் இருக்குது. ஸோ டெக்னிக்கலாக அந்த கேப்ரிகானஸில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தை எடுத்தாலும் அது தனியால் இல்லை, கூட்டு குடும்பமாக ஒன்றுக்கு ரெண்டு நட்சத்திரங்களை கூட வச்சு தாங்க வாழ்ந்துட்டுருக்கு. ஒரு வித்தியாசமான நட்சத்திர கூட்டம் தான். நட்சத்திரங்களை காட்டிலும் இருக்கக்கூடிய டீப் ஸ்கை ஆப்ஜெக்ட்ஸ்ன்னு பார்க்கும்போது மெஸ்ஸியர் தேர்ட்டி மிகவும் பழமையான ஒரு பிரம்மாண்டமான நட்சத்திர குழுமம், ஸ்டார் கிளஸ்டர்னு சொல்லுவாங்க. கிட்டத்தட்ட ஆயிரத்தி இருநூறு கோடி ஆண்டுகள் பழமையான ஒரு குழுமமாக நம்ம பூமியிலிருந்து கிட்டத்தட்ட இருபத்தெட்டாயிரம் ஒளியாண்டுகள் தள்ளி இருக்கு. இதோடைய டயாமீட்டர் சைஸ் மட்டுமே கிட்டத்தட்ட தொண்ணூற்றி மூணு ஒளியாண்டுகள்னு சொல்லப்படுது. அவ்வளோ நட்சத்திரங்கள் உள்ளடங்கியிருக்கு. அண்ட் பழைய நட்சத்திர கூட்டமாக இருக்க அந்த காரணத்தினால உள்ள நிறைய பழைய நட்சத்திரங்கள் அதோடைய கடைசி ஸ்டேஜில் இருக்க மாதிரி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. நிறைய ரெட் ஜெயின்ஸ் இருக்கான். இதில் இன்னொரு ஃபன் ஃபேக்ட் என்னன்னு கேட்டிங்கன்னா, அந்த மொத்த நட்சத்திர கூட்டமும் அந்த மொத்த கிளஸ்டரும் நம்ம சூரிய குடும்பத்தை நெருங்கி வந்துட்டுருக்கு. மில்கி வே கேலக்ஸியை நெருங்கி வந்துட்டுருக்கு நூற்றி எண்பது கிலோமீட்டர் பர் செகண்ட் வேகத்தில். இன்னும் ஒரு ஆயிரம் லட்சம் கோடி ஆண்டுகள் கழித்து நாம் மொத்த கேலக்ஸியுமே இந்த கிளஸ்டரோட ஒன்றா சேர்ந்துருங்க. ஸோ இன்னும் நிறைய நட்சத்திரங்கள் நம்ம கேலக்ஸிக்குள்ளே வரப்போகுது. அதை தொடர்ந்து H C G eighty seven, Hickson compact group eighty seven அப்படின்னு சொல்லப்படுற இந்த இடத்துல இந்த குரூப்பில் மொத்தம் அஞ்சு வித்தியாசமான கேலக்சிஸ் உள்ளடங்கியிருக்கு. அஞ்சுமே ஸ்பைரல் கேலக்சின்னு சொல்கிறாங்க. நம்ம பூமியிலேருந்து நானூறு மில்லியன் ஒளியாண்டுகள் தள்ளி இருக்குது. ரொம்ப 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 தொலைவில் இருக்குது. பெரிய கேலக்ஸி இதுதான். எட்ஜ் ஆன் எட்ஜில் நம்ம வந்து பார்த்துட்ருக்கோம். இது ஒரு ஸ்பைரல், அதை தொடர்ந்து பக்கத்தில் இருக்க எலிப்டிக்கல், மேலே இன்னொரு ஸ்பைரல்னு சொல்லி இந்த கேலக்சிஸும் பாருங்களேன் குடும்பமாக தான் வாழ்ந்துட்டுருக்கு. இது மூணுத்துக்கும் நடுவில் சென்டரில் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பைரல் கேலக்ஸி இருக்குது. கூட்டத்தில் நானும் வரலாமான்னு சொல்லி கேட்குற மாதிரி இருந்தாலும் அந்த கேலக்ஸிக்கும் இந்த கூட்டத்துக்கும் சம்மந்தம் இல்லை. இது ரெண்டுமே பக்கத்து பக்கத்தில் இல்லை. இந்த கேலக்ஸி இதை தாண்டிலும் இன்னும் தூரத்தில் இருக்குது. மேக்னிடியூட் ஃபிஃப்டீன், நல்ல டெலஸ்கோப் வேணும் இதை முழுசாக பார்க்குறதுக்கு. ஒரு வித்தியாசமான கூட்டம் தான் சொல்லணும். ஸோ டெக்னிக்கலாக இந்த நட்சத்திர கூட்டத்தை எடுத்து பார்த்தீங்கன்னா பேருக்கேற்ற மாதிரி நட்சத்திரங்களும் சரி கேலக்சிஸும் சரி எல்லாமே தனியான உள்ள கூட்ட கூட்டமாக ரெண்டு மூணு எக்ஸ்ட்ரா நட்சத்திரங்கள் கேலக்சிஸை ஒன்றா சேர்த்து தான் வாழ்ந்துட்டுருக்கு. ஒரு விசித்திரமான கூட்டம் தாங்க சொல்லணும். ஒருவேளை மகர ராசிக்காரர்களுக்கு குடும்பமாக இருக்கிறது ரொம்ப பிடிக்கும் போல். அது மட்டும் இல்லாமல் இந்த கேப்ரிகானை நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா நிறைய மீட்டியர் ஷவர்ஸை பார்க்கலாம். இந்த கான்ஸ்டலேஷன்லேயே அதிகமான மீட்டியர் ஷவர் இந்த கேப்ரிகார்னஸில் தான் நடக்கிற மாதிரி சொல்கிறாங்க. சிட்டி சைடில் இருந்தீங்கன்னா கண்டுபிடிக்கிறது கஷ்டம். ஆனால் கிராமத்து சைடில் இருக்கும்போது செப்டம்பர் மாதங்கள் மிட் போர்ஷனில் உங்களால் தெளிவாகவே இந்த கான்ஸ்டலேஷனை பார்க்க முடியும். டைம் கிடைச்சா பார்த்து ரசிக்க கற்றுக்கோங்க. This is Unsigned signing off.